வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சேர்மாதேவி ரோடு. இதுதான் சேரன் மகாதேவிக்கு ஜங்ஷன்லேருந்து பஸ்ஸு போகுது பாருங்கள். சேர்மாதேவி ரோடு இதுலேருந்து கொண்டா நகரத்தில் நிற்கிறோம். நம்ம எங்கே நிற்கிறோம்னா கொண்டா நகரம். கொண்டா நகரத்தில் கிங்ஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குங்க. இதுதான் பாருங்கள் கிங்ஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். இதுக்கு பின்னாடி நமக்கு வந்து ஒரு தொண்ணூறு பிளாட்டு விற்பனைக்கு வந்துருங்க. D T C P approved, walkable distance தான். ரோட்லேருந்து பக்கம் தான் பாருங்கள். நடந்தே வந்துடலாம். நீங்கள் நாளைக்கு இடம் வாங்கி வீடு கட்டிங்கன்னா நடந்து கூட உங்கள் ச வீட்டுக்கு வந்துடலாங்க. திருநெல்வேலியில் சொந்தமாக இடம் வாங்கணுமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சொந்தமாக கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கும் இடம் கிடைக்கும். உங்களுடைய கனவு நிறைவேறும். வாங்க நம்ம சைட்டுக்குள்ளே போவோம். பாருங்கள், சைட்டு சூப்பராக போட்டிருக்காங்க. நல்லா அகலமான பில்லர் போட்டிருக்காங்க. தரமான சாலைகள்லாம் போட்டிருக்காங்க. சுற்றி காம்பவுண்டு போட்டிருக்காங்க. வாட்ச்மேன் போட்டிருக்காங்க. அப்புறம் சிசிடிவி கேமரா ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மின் விளக்குகள்லாம் போட்டுட்ருக்காங்க. நம்ம தான் இப்போ புதுசாக சைட்டில் கே ஷூட்டிங் எடுத்து ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணுறோம். சேனலை பார்த்து முதல்ல சீக்கிரம் வாங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு தேவையான பிளாட்டுகள்லாம் புக் பண்ணிக்கோங்க. தேவையான பிளாட்லாம் புக் பண்ணிக்கோங்க. செம்மண் பூமி தாங்க. பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது. உங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னா படிக்க வச்சுக்கலாம். நாளைக்கு ரிங் ரோடு வரப்போகுது. இந்த சைட்டுக்கு கீழ் பக்கத்தில் உங்களுக்கு வந்து மேற்கு புறவழிச்சாலை வள இருப்பதனால இந்த சைட் வந்து கண்டிப்பாக டெவலப் ஆகும். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேணாலும் வாங்கிக்கோங்க. வீடு கட்டணும், D T C approved D T C approved plot வேணாலும் நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். நாளைக்கு வீடு கட்டணும்னா பேங்கில் கண்டிப்பாக உங்களுக்கு லோன் கிடைக்கும். தரமான சாலைகள்லாம் தரமாக போட்டிருக்காங்க. சுற்றி வீடு இருக்குது. சுற்றி வீடு இருக்குது. சைட்டுக்கு முன்னாடியே பள்ளிக்கூடம் இருக்குது. பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடியே சேர்மன் மாதி ரோடு இருக்குது. உங்களுக்கு உங்களுக்கு நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கிலோமீட்டர் தான். ரெண்டு கிலோமீட்டரில் சார் பதிவாளரும், மூணு கிலோமீட்டரில் சுத்தமல்லி ஜங்ஷன், மூணு கிலோமீட்டரில் கல்லூர் மருத்துவமனை இருக்குது. அஞ்சு கிலோமீட்டர் பேட்டை ரயில் நிலையம் இருக்குது. ஏழு புள்ளி ஆறு கிலோமீட்டரில் மாதித்தா இந்து கல்லூரி இருக்குது. ஒம்பது புள்ளி ஆறு கிலோமீட்டர் டவுன் இருக்குதுங்க. நம்ம டவுன் போத்தீஸ்வரன்னா நீங்கள் வந்து ஒம்பது புள்ளி ஆறு கிலோமீட்டர் தாங்க. ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பதினோரு கிலோமீட்டர் தாங்க. ஜங்ஷன் பழைய பேருந்து நிலையம் வந்து பதினோரு கிலோமீட்டர் தான். ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பதினோரு கிலோமீட்டர் தாங்க. பாருங்கள், அருமையான சைட்டுங்க. வாழ்க்கையில் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், எல்லாருக்கும் கனவு இருக்கும். உங்கள் கனவு நினைவேற நம்ம சேனல் ஃபோன் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபோன் பண்ணுங்கள். சைட்டு வந்து பாருங்கள். பிடிச்சின்னா உடனே அட்வான்ஸ் விடுங்க, பத்திரம் போடுங்க. சைட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு. நன்றி, வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் நம்ம சப்ஸ்கிரைப் செய்து கொண்ட சப்ஸ்கிரைப் செய்து கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. Thank you.